தேவன் தான் உங்களை ஆட்டி படைக்கிறாருங்க. எப்பொழுதும் தேவன் தான் உங்களை ஆட்டி படைப்பாரு. வியாதியோ பிரச்சனைகளோ வறுமையோ கடனோ உங்களை ஆட்டி படைக்காது. தேவன் மட்டும்தான் உங்களை ஆட்டி படைப்பார். அவருடைய கண்ட்ரோல்ல தான் நீங்க இருக்கீங்க. நம்ம பாஸ் எப்பொழுதுமே இயேசுதான். பிரச்சனைகள் கிடையாது. பிரச்சனைகள் என்ன உங்க பாஸாங்க? இல்லை. யாருங்க நம்ம பாஸ்? இயேசுதான். அவர் தான் நம்மளை அவருடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு. சரிங்களா? அதனால கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? நாலு பேர் முன்னாடி நான் நல்லா நிற்கணும், இந்த தெருவில் நடக்கணும், இவங்க மத்தியில் நான் முன்னேறணும் அப்படிலாம் சொல்கிறீங்களே, இனிமேல் என்னால் தலை காட்ட முடியுமா? ஆண்டவர் உங்களை பெருமையாக வச்சுப்பார். எல்லா வியாதிகள் பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. சரிங்களா? உங்களை தேவன் பெருமையோடு பெரிய மரியாதைகளோடு உங்களை நிற்க வைப்பார்.